ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 9 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, டக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறோம், சரிங்களா? போகும்போது நம்மளை என்ன பண்ணுவாங்க? Beauty-அழகு. ஒருத்தவங்க வந்து கிராஸ் ஆகி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணு எங்கே பார்க்கும்? அவங்கள தான் போய் பார்க்கும். ஆமாம், ஸோ நம்மளோட உள்ளத்துலேயும் அழகு இருக்கணும், பொலிவிலையும் அழகு இருக்கணும், ஃபேஸ்லேயும் அழகு இருக்கணும். ஸோ நம்மளே நம்ம வந்து அழகுபடுத்திக்கிறது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உங்களுக்கே உங்களை பிடிக்கும். எத்தனை பேர் வந்து தன்னை வந்து அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பீங்க? ஆமாம் போங்க, 7 கதை வயசாகிடுச்சு, வயசாகி போச்சுங்க, ஃபேமிலி பார்க்கவே சரியாக இருக்குதுங்க, குழந்தை குட்டிங்க பார்க்கவே சரியாக இருக்குதுங்க, முடியலைங்க, எப்படிங்க நம்மளை வந்து அழகுபடுத்துறது டைம் இருக்கும்? சின்னதாக ஒரு டைம் இருக்குங்க. அதில் உங்களை நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு டிப்ஸு வந்து பயன்படுத்தி நீங்கள் பியூட்டி பண்ணிக்கிங்க. அது வந்து அழகுபடுத்திக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உள்ளத்துக்கும் நல்லது. ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா, ஒரு இடம் போகும்போது பர்சனாலிட்டின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஆமாம், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்கணும். ஸோ உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. அழகாக இருக்கிறவங்கள பார்ப்பாங்க, அழகு இல்லாதவங்க எப்படிங்க நம்ம அழகுபடுத்துறது? நீட்டாக இருந்தாலே போதுங்க. ஆமாம், நீட்னஸ், பர்சனாலிட்டி, ஸ்கில்ஸுன்னு நம்ம அதை வந்து வளர்த்துக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நம்மளை அழகுபடுத்தினா தான் நமக்கே நம்மளை பிடிக்கும். நீட்டாக இருந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து செஞ்சு பாருங்கள், உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். அதே இன்றைக்கி டல்லாக ஃபேஸை வச்சுக்கிட்டு எந்திரிச்ச உடனே ரொம்ப டல்லாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி டே எப்படி இருக்கும்? கொஞ்சம் டஃப்பாக தான் போகும். ஸோ அதனால் உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உள்ளத்துக்கும் நல்லது, சரிங்களா? ஸோ எந்த ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் நம்மளுடைய அழகு என்பது தனியாக தெரியும், சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும், சரிங்களா? Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.